Hello friends, welcome to Guru's Notification channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக் டு ஸ்கூல் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டில் New Life Shalom Charitable Trust மூலயமா சமூக சேவகர் டாக்டர் ஜிஎஸ் சாம்சன் அவர்கள் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக ஸ்கூல் கிட் கொடுக்க போகிறாரு. அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இது மாதிரி விஷயம் செய்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. இவர் இவர் வந்து பார்த்திங்கன்னா பல ஆண்டுகளாக அந்த மாதிரி உதவிகள் செஞ்சிட்ருக்காரு. ஸோ கிட்டில் இருக்கிற ப்ராடக்ட்ஸ்லாம் பார்க்குறீங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பென்சில், பென்னு, அப்புறம் bag, geometry box for tenth plus one ப்ள ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ், சூப்பரான ப்ராடக்ட்ஸ் தான் வச்சு அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சூப்பராக பிளான் பண்ணியிருந்தாங்க. எஸ்எஸ் ஹால் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் பிளான் பண்ணியிருந்தாங்க, டென்லப் பக்கத்தில். ஸோ இவர் தான் திரு சாம்சன் அவர்கள், சமூக சேவகர் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய விஷயங்கள் பல ஆண்டுகளாக பண்ணிகிட்ருக்காரு. சாதாரணமான விஷயம் இல்லை. அவரோட ஃப்ரெண்ட்ஸும் அவருக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்காங்க. அதை கண்டிப்பாக இங்கே மென்ஷன் பண்ணணும். பாருங்கள், இவ்வளோ குழந்தைகள் அந்த கிட்ட வாங்குறதுக்கு எவ்வளோ ஆசையாக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டோக்கன் பேசிஸில் இரநூறு பேருக்கு ஆல்ரெடி டோக்கன் கொடுத்துட்டாங்க. அதை தாண்டியும் நிறைய பேர் வந்தாங்க. அவங்களுக்கும் நிறைய பொருட்களை கொடுத்துருக்காங்க, டிசப்பாயின்ட் பண்ணாமல் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டடான ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ ஹெல்ப் பண்ணணுமேன்னு பண்ணாமல் நிறைய விஷயங்கள் சூப்பராக பிளான் பண்ணி அங்கே எல்லாரையும் டைமுக்கு வர வச்சு சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க இந்த ஆக்டிவிட்டியை அப்படின்னு தான் சொல்லணும். பல ஆண்டுகளாக இந்த மாதிரி விஷயம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக சமூக பொறுப்பும் அக்கறையும் உள்ள ஒருத்தரால் மட்டும்தான் அதை பண்ண முடியும். ஸோ அதை மாதிரி இவங்க வந்து ஒரு குரூப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. சாம்சன் அவர்கள் வந்து இதை வழி நடத்திட்டுருக்காரு அப்படிங்கிறது பாராட்டத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அவருக்கு எங்களோட பாராட்டுகள். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் பண்ணிகிட்டே இருக்கார் வருடா வருடம். ஸோ அதில் வந்து எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது வீடியோ எடுக்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கிட்டில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு தான் பார்க்குறீங்க. ஒரு சின்ன ப்ரீஃப் அப்படின்னு கூட சொல்லலாம். So note books, pen, pencil, அப்புறம் பேக் ஃபார் அந்த, அதாவது அவங்க கேட்டகரி வைஸ் பிரிச்சிருக்காங்க. First standard to fifth standard ஒரு செட்டு, அப்புறம் டென்த் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு ஒரு செட்டு, அப்புறம் சிக்ஸ் டு நைன்த் ஒரு செட்டு அப்படின்னு சொல்லி பிரித்து பிரித்து அழகாக வச்சுருந்தாங்க. இப்போ பேக்கோட குவாலிட்டிலாம் பாருங்கள், சும்மா சூப்பராக இருந்தது. எல்லாமே செக் பண்ணோம், சூப்பரான பேக்ஸ் தான் கொடுத்தாங்க. அதேமாதிரி குழந்தைகள் அவங்களுக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படிங்கிறத கேட்டு கேட்டு ஒரு ஒரு குழந்தைகளாக ஆரம்பித்த போது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பாட்டு பாடினாங்க, கதை சொன்னாங்க, கடவுள் வாழ்த்து சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய குழந்தைங்க நிறைய விஷயங்கள் வித்தியாசமாக பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லா சமூகத்தை சார்ந்த குழந்தைகளும் அங்கே இருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே எல்லாமே கரெக்டாக கொடுக்கப்பட்டது. நல்லா பிளான் பண்ணி பண்ணியிருந்தாங்க. எல்லாமே ஹைலி டேலண்டட் குழந்தைகள் அப்படின்னே சொல்லலாம். எல்லா குழந்தைகளுக்கும் அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட், நம்மளுக்கு இவ்வளோ பொருட்கள் கொடுக்க போகிறாங்க, நம்ம வாங்க போகிறோம், நம்ம ஸ்கூலுக்கு புதுசாக பேகு நோட்டு எல்லாம் கொண்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புன்னகை நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. மழலை சிரிப்பும் மழலை புன்னகையும் என்றைக்குமே வந்து ஒரு தனி அழகு இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதான் இப்போ பார்த்துட்டீங்க. அதை தாண்டி சாம்சன் அவர்கள் வந்து சிறப்பு விருந்தினருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அதற்கு முன்னாடி அவர் வந்து ஒரு சில விஷயங்கள் வார்த்தைகள் பேசியிருந்தார் அவர் லைஃப் ஜேர்னியை பற்றி. அவர் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ண போகிறதாகவும் எனக்கு தெரிஞ்சது. அவர் பேசுகிறத பார்த்தா சமூக அக்கறை கொண்ட ஒரு நபர். ஸோ ப்ரேயர் மூலயமா ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ப்ரேயர் ஆரம்பிச்சது. அதுக்கடுத்து ஒத்தொத்தரா அவரோட ஃப்ரெண்ட்ஸ், அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கிறவங்க, வெல்விஷர்ஸ் எல்லாருமா சேர்ந்து நிறைய நல்ல வார்த்தைகள் சொல்லிட்டு இருந்தாங்க. இதேமாதிரி ஏன் என்னென்ன விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம், என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. எல்லாமே வந்து ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருந்தது. இது மாதிரி இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நடக்குதா, இவ்வளோ பண்ணுறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது எனக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து ஒரு டீச்சர் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் டியூஷன் போக காசு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்க தனியாக காசு இல்லாமல் காசு வாங்காமல் சொல்லி கொடுத்துருந்தாங்க டியூஷன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சீஃப் கெஸ்ட் எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் பேரையும் தனித்தனியாக சொல்ல ஏன் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரையாவது விட்டுட்டா மனசு கஷ்டமாயிடும். அதற்காக தான் எல்லாமே சமூகத்திலையும் சொசைட்டிலையும் பெரிய பெரிய ஆட்கள் அப்படின்னு சொல்லலாம். முக்கிய பிரமுகர்கள் பிரமுகர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதில் பார்த்தீங்கன்னா அரசியல் பிரமுகர்களாக இருக்கட்டும், போலீஸ் உயர் அதிகாரிகளாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து சூப்பராக நடத்தி கொடுத்தாங்க. அது சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணுறதுனால தான் இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. இவ்வளோ பேருக்கும் மரியாதை செலுத்தி அப்புறம் தான் அந்த ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணாங்க. எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி மரியாதை செய்து கொண்டிருந்தார்கள். அது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. எல்லாருக்கும் கரெக்டாக எல்லா விஷயமும் பண்ணணும் அப்படிங்கிறதுல திரு சாம்சன் அவர்கள் உறுதியாக இருந்திருந்தார். அது வந்து ஒரு அஜெண்டாவே வச்சுருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருக்கும் சால்வை போற்றப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது அப்படிங்கிறத இங்கே நான் கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணியே ஆகணும். ஆனால் கிட்டத்தட்ட சீஃப் கெஸ்ட்டே பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது பேர் இருந்தாங்க. எல்லாருக்கும் இதை மாதிரி மரியாதை செலுத்தி தான் ஆரம்பித்தாங்க. அதை தாண்டி இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்தது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பேர் எனக்கு தெரிஞ்சு. அதற்கு பின்னாடி நிறைய பேர் குடும்பம் இருக்கலாம். சாம்சன் குடும்பத்தினர் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க இதற்கு பின்னாடி அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா உயர் அதிகாரிகளுக்கும் அப்புறம் முக்கிய பிரமுகர்களுக்கும் இந்த மாதிரி சால்வை அணித்து மரியா மரியாதை செலு மரியாதை செலுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே அவங்களோட பாசிட்டிவிட்டி அண்ட் வேர்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடக்கிறத பற்றி. எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, பல ஆண்டு காலமாக திரு சாம்சன் அவர்கள் இதை செய்து வருவதாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான். அது நிஜமாலே வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. முதல்ல இருபத்தஞ்சுலேருந்து ஐம்பது குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம் இன்றைக்கி இரநூறு குழந்தைகள் வரைக்கும் கொடுக்கப்படுறதுங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க. ஏன்னா இரநூறு குழந்தைகளுக்கு இவ்வளோ விஷயங்கள் பண்ணோன்னா அதுக்கு எவ்வளோ பட்ஜெட் ஆகும், எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி காலகட்டத்தில் சூழ்நிலையில் மணி ரொம்ப பெரிய விஷயம். அதை வந்து எல்லா குழந்தைகளுக்கும் இலவசமாக கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப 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 சூப்பரான ஒரு விஷயம். அதற்கு திரும்பவும் பாராட்டுகிறோம் எங்கள் சேனல் மூலயமா அப்படின்னு தான் சொல்லணும். அதேமாதிரி அவருடைய நம்பர் நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து சால்வை அணிவிக்கப்பட்டது, அவங்களுக்கும் மரியாதை செலுத்தப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் இப்படி இருக்க அடுத்து குழந்தைகள் ரெடி ஆகிட்டாங்க. எங்களுக்கு எப்போ தருவீங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் அவங்க ரெடியாக இருந்தாங்க. ஸோ எல்லாருமே சீஃப் கெஸ்ட் எல்லாருமே ஆல்மோஸ்ட் பேசி முடிச்சிட்டாங்க. ஸோ கடைசியாக இப்போ வந்து முக்கியமான ஒரு நேரத்துக்கு நம்ம நெருங்கிட்டோம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்கு முன்னாடி சாம்சன் சாம்சன் அவர்களோட தாயாருக்கு வந்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதற்கப்புறம் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நோட் புக்ஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா குழந்தைகளுக்கும் லைனாக கொடுக்க ஆரம்பித்தாங்க. எல்லா குழந்தைகளும் அழகாக போஸ்ட் கொடுத்தாங்க. சந்தோஷமாக வாங்கிட்டு போனாங்க அந்த கிட்டை அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருக்குமே புதுசாக பேகு, நோட்டு, பென்சில் எல்லாமே புதுசு புதுசாக கிடைக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கும் நல்லா தெரிந்த ஒரு விஷயம்தான். அதை ரொம்ப சூப்பராக பிளான் பண்ணி பண்ணியிருந்தாங்க. பத்து பத்து குழந்தைகளாக கூப்பிட்டு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் கிளாஸஸ் வைஸும் குழந்தைகளுக்கு எல்லாமே கொடுக்கப்பட்டது. ஏன்னா எல்லா குழந்தைகளுக்கும் கிட்ஸ் மாறும். ஸோ நான் tenth plus one plus two students மட்டும் தனியாக மொத்தமாக வச்சு கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் எல்லாருக்குமே முதல்ல கிட்ஸ் கொடுக்கப்பட்டது. அந்த விஷுவல்ஸ் தான் இங்கே இப்போ பார்க்குறீங்க. ரொம்ப அருமையாக நடத்தப்பட்ட ஒரு ஃபங்க்ஷனுங்க. எல்லாருமே கடைசி வரைக்கும் இருந்து சப்போர்ட் பண்ணி இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னா இதற்கு வந்து கண்டிப்பாக பாசிட்டிவிட்டிஸ் நிறைய இருக்குது. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சுது. அந்த குழந்தைகளோட மூஞ்சியில் பாருங்கள், அந்த புன்னகையை பாருங்கள், எவ்வளோ சந்தோஷமாக அந்த பேக்கில் வாங்கிட்டு போகிறாங்கன்னு. ஸோ இதற்கு பேக் போர்டாக அந்த ஒரு டீம் அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்களோட டீம் சாம்சன் அவர்களோட ஒரு மொத்தமான டீம் இவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லாருக்குமே அழகாக பிளான் பண்ணி சூப்பரான கிட்ஸ் கொடுக்கப்பட்டது. எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் கவர் பண்ணியிருக்கோம் இந்த வீடியோவில். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் பார்க்கலாம், ஃபேமிலியும் பார்க்கலாம். இது வந்து ஒரு ஸ்பெஷல் வீடியோ. இந்த மாதிரி வீடியோ எடுக்க ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த திரு சாம்சன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி அப்படின்னே சொல்லுவேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஃப்யூச்சரில் பண்ண போகிறதாகவும் அங்கே வந்து இந்த நிறைய முக்கிய பிரபலங்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வீடியோஸ் என்னால் முடிஞ்ச ஒரு வீடியோ தொகுப்பை வந்து நான் கொடுப்பேன் அப்படின்னு என் சேனல் மூலிமா அப்படின்னு நான் இங்கே சொல்லிக்கிறேன். இதை தாண்டி சாம்சன் அவர்களுக்கு அவருடைய நண்பர்கள்லாம் மரியாதை செலுத்தினாங்க. இவ்வளோ நேரம் வந்து சாம்சன் அவர்கள் எல்லாருக்கும் மரியாதை செலுத்தினார் அவர்களோட டீமோட. இப்போ அவருக்கு வந்து அவருடைய நண்பர்கள் அப்புறம் முக்கிய பிரமுகர்கள்லாம் வந்து மரியாதை செலுத்தினாங்க. அதை தான் இப்போ பார்க்குறீங்க. ஸோ சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது இது. இதற்கு இவ்வளோ பக்கபலமாக இவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சுது. அதை தாண்டி இவ்வளோ பெரிய எக்ஸ்பென்ஸை வந்து அவங்க டீமோட சேர்ந்து அழகாக பிளான் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிற சாம்சன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லாருக்கும் சால்வை போற்றப்பட்டு மரியாதை செய்து செய்யப்பட்டது. அதே சமயத்தில் டீமுக்கும் கடைசியில் திரு சாம்சன் அவர்கள் அவங்க டீம் எல்லாருக்குமே வந்து மரியாதை செலுத்தினார். அதை தான் இப்போ பார்க்குறீங்க. ஸோ இது மாதிரி நல்ல விஷயங்கள் சமுதாயத்தில் இப்பவும் சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுக்க போகும்போது எனக்கும் தெரிய வந்தது. இந்த வீடியோ எடுத்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதனை தாண்டி இதே மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நம்ம சேனலில் வீடியோஸ் போட போகிறோம் அப்படிங்கிறதையும் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. எல்லாருக்குமே ஏ டு செட் எல்லாருக்குமே மரியாதை செலுத்தி இந்த விழாவை அழகாக நிறைவு செஞ்சாங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் கூடிய சீக்கிரம் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். இந்த மாதிரி ஒரு அழகான வீடியோவுக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மேல்மேலும் இது தொடரும் அப்படிங்கிறத நான் நம்பிக்கையோடு இங்கே சொல்லிக்கிறேங்க.